Hi guys, Thanjavur to Pattukottai new railway line, அப்புறம் Mannargudi to Pattukottai new railway line, இந்த ரெண்டு புதிய திட்டங்களோட கரண்ட் சுச்சுவேஷன் என்னங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு தஞ்சாவூர் டு பட்டுக்கோட்டை லைனை பற்றி பார்க்கலாம். இந்த லைனை 1932, அதாவது பிரிட்டிஷ் காலகட்டத்தில் ஸ்டார்ட் பண்ணாங்க. அப்போ ஆரம்பித்து இப்போ 2025 வரைக்கும் 93 வருஷமாக அந்த லைன் பெண்டிங்லேயே தான் இருக்குது. இதுக்கு ரயில்வேஸ் வைக்கிற முக்கியமான ஒரு ரீசன் என்னென்னா, லேண்டு இன்னும் வாங்கலை, ஃபுல்லாக வாங்கி முடித்தா தான் எங்களால் வந்து ஒர்க்கு ஸ்டார்ட் பண்ண முடியும்னு சொல்கிறாங்க. இதுக்கான லேண்டை வந்து ஸ்டேட் கவர்மெண்ட் வாங்கி கொடுத்தாங்கன்னா நாங்கள் வந்து கண்டிப்பாக செஞ்சு கொடுப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இது வரைக்கும் அதுக்கான ஒரு நடவடிக்கை கூட எடுக்கலை. இந்த நியூ ரயில்வே லைனுக்கு எவ்வளோ கிலோமீட்ரு, இதுக்கு எவ்வளோ லேண்டு தேவைன்னு அதை பின்னாடி பார்க்கலாம். அடுத்து Mannargudi to Pattukottai new railway line. இந்த நியூ ரயில்வே லைனை டிசம்பர் 1, 2007 ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அப்போ ஸ்டார்ட் பண்ணி 2025 இது வரைக்கும் 18 வருஷமாக அந்த லைனும் பெண்டிங்கில் தான் இருக்குது. இந்த ரெண்டு லைனோட கிலோமீட்டர்ஸ் அண்ட் எவ்வளோ லேண்டு தேவைப்படுதுன்னு பார்க்கலாம். First Thanjavur to Pattukottai new railway line. இந்த லைனோட டோட்டல் கிலோமீட்டர்ஸ் 52 கிலோமீட்டர் மக்களே. இந்த நியூ லைனுக்கு தேவையான நிலம் 152 ஹெக்டேர் மக்களே. ஆனால் இதில் ஒரு ஹெக்டேர் கூட இன்னும் நிலம் வாங்கவே இல்லை கைஸ், ஃபுல்லாக பெண்டிங்கில் தான் இருக்குது. இந்த Thanjavur to Pattukottai new railway line எந்த ரூட்டில் வரப்போகுதுன்னா, தஞ்சாவூர்லேருந்து மேலே உளூர், உளூர், ஒரத்தநாடு, பாப்பாநாடு வழியாக பட்டுக்கோட்டை வந்து ரீச் ஆகும். எல்லா ரயில்வே ரூட்லேயும் நீங்கள் பார்த்துருப்பீங்க, ரோடு ரூட்டை விட ரயில்வே ரூட் வந்து கிலோமீட்டர்ஸ் கம்மியாக இருக்கும். ஆனால் இதில் மட்டும்தான் தஞ்சாவூர் டு பட்டுக்கோட்டை வந்து ரோடு வழியாக போகும்போது 50 கிலோமீட்டர் தான். ஆனால் இது 52 கிலோமீட்டர் வருது. இருந்தாலும் ட்ரெயின் ஒரு 40 மினிட்ஸ்க்குள்ளே போயிடும். பஸ்ஸு தான் 1.5 மணி நேரம் ஆகுது. அடுத்து Mannargudi to Pattukottai new railway line. இந்த நியூ ரயில்வே லைன் டோட்டலாக 41 கிலோமீட்டர் மக்களே. மன்னார்குடியிலேருந்து மதுக்கூர் நாட்டுச்சாலை வழியாக இந்த லைன் பட்டுக்கோட்டை வந்து ரீச் ஆகும். இந்த நியூ ரயில்வே லைனுக்கு 196 ஹெக்டேர் நிலம் தேவைப்படுது. ஆனால் இது வரைக்கும் ஒரு ஹெக்டேர் நிலம் கூட இந்த லைன்லேயும் வாங்கலை. இந்த ரெண்டு நியூ ரயில்வே லைனில் ஏதாச்சும் ஒரு லைன் கம்ப்ளீட் ஆனாலே நம்ம பட்டுக்கோட்டை வந்து ஜங்ஷனாக மாறிடும். இப்போ இந்த ரெண்டு ரயில்வே லைனையும் மக்கள் வந்து வேகமாக கம்ப்ளீட் பண்ண சொல்லி ப்ரெஷர் பண்ணதுனால இன்னொரு தடவை ரெக்வெஸ்ட் பண்ணி கேட்டிருக்காங்க. இப்போ வந்து கன்ஃபார்மாக வந்து நிலம் வாங்குறதுக்கு ஸ்டெப் எடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த ரெண்டு லைன்லேயும் நிலம் வாங்குறதுக்கு ஏன் இவ்வளோ டிலே பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னா, இந்த ரெண்டு லைனும் மற்ற லைன்ஸ் மாதிரி ப்ளைனான ஏரியாக்குள்ளே போகலை. மக்களும் சரி, என்னோடய ஃபாலோவர்ஸும் சரி, நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த ரெண்டு லைன்லேயும் முக்கால்வாசி 90% வந்து நெல் வயல்களும் அப்புறம் தென்னந்தோப்பும் தான் இருக்குதாம். அதனால் எல்லா நெல் வயல் அப்புறம் எல்லா தென்னந்தோப்போட உரிமையாளர்கள் வந்து இந்த நிலம் எடுக்கிறதுக்கு அவங்க ஒத்துக்கிட்டால் மட்டும்தான் நிலம் வாங்க முடியும். மக்களே, நீங்கள் யாராச்சும் அந்த லைன்லேருந்து இந்த வீடியோவை பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னா ப்ளீஸ் நிலம் கொடுக்க வந்து அலோவ் பண்ணுங்கள். ஏன்னா இந்த ரெண்டு ரயில்வே லைனும் வந்துச்சுன்னா மிகப்பெரிய ரயில் கனெக்டிவிட்டி நமக்கு கிடைக்கும். பட்டுக்கோட்டையிலேருந்து தஞ்சாவூருக்கும் பட்டுக்கோட்டையிலேருந்து மன்னார்குடிக்கும் நிறைய பேசஞ்சர் ட்ரெயின் விடுவாங்க. அதில் மன்னார்குடியில் மண்ணை எக்ஸ்பிரஸ்ஸு கனெக்டிங்காகவும் தஞ்சாவூரில் உழவன் எக்ஸ்பிரஸ்ஸு கனெக்டிங்காகவும் நியூ பேசஞ்சர் ட்ரெயின் விட்டாங்கன்னா நம்ம எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எக்ஸாம்பிளுக்கு இப்போ நம்மளையோ இல்லை காரைக்குடியிலையோ இல்லை அறந்தாங்கிலையோ பட்டுக்கோட்டையிலையோ உள்ளவங்க ஒன்று தஞ்சாவூர் வந்தோ இல்லை மன்னார்குடி வந்தோ ட்ரெயின் மூலமாக வந்து அவங்க சென்னை போக முடியும், ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி சென்னையிலேருந்து வர்றவங்களும் டேரெக்டாக ட்ரெயின் மூலியமாக பட்டுக்கோட்டைக்கு வர முடியும். அதான் பாம்பன் எக்ஸ்பிரஸ் இருக்கேன்னு கேட்காதீங்க. மற்ற டைமிங்கில் தஞ்சாவூருக்கோ மன்னார்குடிக்கோ வந்து ட்ரெயின் மூலியமாக பட்டுக்கோட்டை வர முடியும். நீங்களே யோசிச்சு பாருங்கள் மக்களே, தஞ்சாவூர் டு பட்டுக்கோட்டை வெறும் 50 கிலோமீட்டர் தான். ஆனால் அதையே பஸ்ஸில் 1.5 மணி நேரம் ஓட்டுறாங்க. ட்ரெயினாக இருந்தால் 35 to 40 மினிட்ஸில் வந்து ரீச் ஆயிடலாம் நம்ம. அதே மாதிரி மன்னார்குடி டு பட்டுக்கோட்டை பஸ்ஸில் வந்து 1.5 மணி நேரம் ஆகுது. அதே ட்ரெயினில் வந்தால் வித்தின் 40 மினிட்ஸ்க்குள்ளே வந்து ரீச் ஆக முடியும். மக்களே, நீங்கள் எல்லோரும் இது எல்லாத்தையும் புரிஞ்சுக்கிட்டு நிலம் வாங்குறதுக்கு ஒப்புதல் கொடுங்க. ரயில்வே ட்ராக்குக்கு 2 மீட்டர் தான் நிலம் தேவைப்படும். அது எக்ஸ்ட்ரா இன்னும் 2 மீட்டர் கேட்பாங்கன்னு நினைக்கிறேன். மொத்தம் 4 மீட்டர் தான் தேவைப்படும். நீங்கள் கொடுங்க. இந்த 2 லைனும் கம்ப்ளீட் ஆச்சுன்னா பட்டுக்கோட்டையும் ஜங்ஷனாக மாறிடும், மன்னார்குடியும் ஜங்ஷனாக மாறிடும். மக்களே, நீங்கள் உதவி செய்யுங்க. அப்புறம் நிறையா நியூ ட்ரெயின்ஸ் எதிர்பார்க்கலாம். சென்னையிலேருந்து தஞ்சாவூர் வழியாக பட்டுக்கோட்டை, காரைக்குடி வழியாக ட்ரெயின் வர்றதுக்கும் சான்ஸ் இருக்குது. அதே மாதிரி மன்னார்குடியிலேருந்து பட்டுக்கோட்டை, காரைக்குடி வழியாக நியூ ட்ரெயின்ஸ் வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. இது எல்லாத்தையும் மைண்டில் வச்சுக்கிட்டு ரயில்வேஸுக்கு நிலம் கொடுங்க. நம்ம ஊரை நல்லா வளர்ச்சி அடையிறதுக்கு பொதுமக்களாகிய நீங்கள் தான் நல்லா உதவி செய்யணும். இதே மாதிரி தான் Tindivanam to Tiruvannamalai, Achipattu to Puthur, Morappur to Dharmapuri இந்த 3 நியூ ரயில்வே லைனும் பெண்டிங்கில் இருக்குது. அந்த பகுதி மக்களும் அந்தந்த நியூ ரயில்வே லைனுக்கு நிலம் கொடுங்க. அவ்வளோதான் மக்கள். இந்த ஒரு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு யாராச்சும் புதுசாக இருந்திருந்தீங்கன்னா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். Bye guys.